உனக்கு ரசம் ஓடுறதுக்கு ஆளு கிடையாதாடா.
கிடையாது.
இந்த பேடி ஆம்பளையா பொம்பளையான்னு தெரியல.
ஆமா.
இது ரசம் ஓட்டும் சொல்றிய, இது ஓட்டுமா? ஓட்டுமா இது?
ரதம் ஓட நல்லா வரல.
ஓ
பயப்படாத, ரதம் ஓட்டும், ரதம் ஓட்டும்.
விட்டா வேற ஆள் இல்ல.
சுருக்குனா சுருக்குனா.
சண்டைக்கு போறே இல்லையாடா டேய்?
ரசம் ஓட்டதான்டா.
உன் மேல என்னடா டேய்?
ஆமாடா.
என்னடா நினைச்சுக்கிற? இதை விட்டா வேற ஆள் கிடையாது. போறே இல்லையாடா?
ஆ
உங்க மேல
ஏமோ
சோத்து பானை
கீசிடுவோம் நாங்க.
ஏமோ ஏமோ,
அம்மாளை கிழிக்கிறீங்க.
ஏய் ஏமாடா,
சோத்து பானை.
எங்க நில்லு.
பயப்படாத. இங்க பாரு, நாங்க
குதிரைய கொண்டாந்து கட்டது போட சொல்லு ரதத்துல.
குதிரடா குதிரடா
குதிரைடா குதிரைடா.
ஏய் வர்றவங்க அத்த குர்றடா.
அத சொல்லு முதல்ல.
ஏய் ரசம் கிடையாது. நாங்க தக்காளி ரசம் வைப்போம், புளி ரசம் வைப்போம், உணவு ரசம்.
ரதம். டேய் ஐயோ
ஐயோ, நீங்க கேப்பாளுக்கு பார்த்து ரத்தம் கேக்குது.
எனக்கு ஏமாத்திரம் உனக்கு வந்து தான் கேளு.
ரத்தம் ஓட்டுறதுக்குன்னு சொல்றேன்.
ஏய் ஏய் குதிரை தானே போட்டு நீ போ.
ஏய் ஏய், குறைய போட சொல்லு.
அவங்க குதிரையை கூடுறதுக்குள்ள நீ வா, பீ சாப்பிடு. காப்பி சாப்பிடு, காப்பி சாப்பிடு,
டீ டீ என்ன சொல்ல வர? அதனால
ஓய்
காப்பி சாப்பிடுப்பா. ஐயோ
ரதம் ஓட்டி ரதத்தை. ஆமா, ரதத்தை முதல்ல இருக்கா நீங்க.
ஆ
ஏய் இதோ வர மாதிரி, இதோ வர மாதிரி.
இங்க வரான்
அவன் பேச வேண்டாம், கொஞ்சம் கழிச்சுக்கங்க.
ஏய், நான் கடிக்க மாட்டேன் வாடா. சத்தியமா நான் கடிக்க மாட்டேன் வாடா. ஐயா, நான் கடிக்க மாட்டேன் வாடா.
பாத்தியா?
ஏய் ஏய் குதிரை பாரா, ஏய் குதிரை பாரா, பாரு
உள்ளே பார்க்க சொல்லு.
பாத்தியா?
குதிரையா.
ஐயோ அம்மா, இது பூரா மண்டை குதிரை.
என்ன?
ஐயோ பாரு அம்மா, அம்மா, நாம குதிரை கொட்டகையில,
என்னம்மா
லஞ்சம் வாங்குறேன், லஞ்சம் வாங்க.
நாம குதிரை கொட்டகையில எவ்வளவு குதிரைலாம்
ஓட்டாடா ஓட்டா.
ஏய் எவரா டிவியில் தெரிய மாட்டேன்.
இருக்குது. ஏமா இந்த பெண் குதிரை ஏமா பாவமா ஏமா.
இல்ல இல்ல
உங்க அம்மா தானே நான் சொல்றேன்.
ஐயோ,
அப்படியே ஆம்பளை குதிரை கட்டுனா என் பையன் பொட்டை குதிரை தான் ஓட்டுவான்.
வண்ண வண்ணமான கலர் கலரா ரக ரகமான அசுமெல்லாம் நம்முடைய.
நீலா.
ஏமா ஏமா ஏமா, இது இருக்குது.
சுருக்குண்ணா, என்ன உன் மாமா?
ஆமா, இது ஆண் குதிரை தாமா.
உன் மாமா மண்டை குதிரை, மண்டை குதிரை, உன் அம்மா.
ஏமா, இது ஆம்பளை குதிரை தாமா. அப்படியே பாரு பின்ன.
ஏம்மா ஏம்மா இந்த மாதிரி இருக்குது? அந்த பையன் பாரு, அழறான் பாரு.
இதை பாரு, இப்போ சரி, இப்ப பாரு.
அப்படி திரும்பி விட்டு அவன் எல்லாரும் காட்டு வர மாட்டான். இதுக்கு தான் கரெக்ட் ஆகும். ஏய் கீழே கொண்டு அம்மா அப்படி திரும்ப.
இப்ப பாரு.
ஏய்
ஐயோ ஏமா, சூத்து குதிரை ஏமா.
என்ன இது காரணம் என்ன சொல்லு?
இது என்ன இது? சூத்து குதிரை உங்க அம்மா.
ஏய் எவரா இது என்ன எவ்வளவு தெரியுமா ஒரு குதிரையா?
ஐயோ, நெல்லு போட்டு கொடுக்காம விட்டாங்க.
ஒரு ஒரு குதிரையும் 1.5 கோடி ரூபாய் கொடுத்து வாங்கிருக்கிறேன் நானு.
அம்மா,
ஆனா இனிமேல் குதிரை எத்தனை குதிரை உண்டாகும் தெரியுமா? ஐயா கீழே கிளப்பி போட்டா ஒரு 500 குதிரை உண்டாகும்.
ஏன் ஏன் அம்மா, எதற்காக புறவை நான் போட்டிருக்கிறேன் அப்படி என்றால், முன்னொரு காலத்தில் திரிபுராதிகளை எதிர்ப்பதற்காக பரமக்கடவுள் இதை போல்தான் ரதத்தை பூட்டி சென்றார்.
என்ன? ஆமா, ஆமா, நீ போனா பாத்துக்க போ.
அது ஏனென்றால்
நீ போனா பாத்துக்க போ, கொன்னுடுவோம் உன்னை.
திரிபுராதிகளை எதிர்ப்பதற்கு
என்கிட்ட சொல்லு, என்கிட்ட மூஞ்ச திருப்பாத சொல்லணும்.
இந்த சூத்தை பார்த்துன்னு தான் சொல்றேன்.
ஏமா, ஐயோ ஐயோ ஐயோ.
போட்டு போட்டு அடிச்சுட்டு திரிபுராஜனை எரிப்பதற்காக பரமக்கடவுள் இதே போல்தான் ரதத்தை ஓடிச் சென்றார். ஏனென்றால் எதிர்த்த சத்ராதிகள் இந்த புறமாக வந்தால் இந்த புறவியை தட்டினால் மற்ற மூன்று புறவியை ரதத்தை இழுத்து செல்லும். இந்த பக்கம் எதிரிகள் வந்தால் இந்த புறவியை தட்டினால் மற்ற மூன்று புறவிகளை.
மாசி மாசி பார்க்கணும் அந்த பொருள்.
நீ சத்ராதி தான் பாத்துக்கு
மோசமான பையன் கெட்ட கெட்ட வந்து கையை வைக்கிற பாரு, கடிப்பு அடிச்சிடும்.
எந்த பக்கம் வருகிறாயோ அதனாலதான் புறவி இப்படி பூட்டிருக்கிறேன். நம்ம இஷ்டத்திற்கு எந்த பக்கம் வேண்டுமானாலும் வரும் இது. அதனாலதான்.
பேடி, நீ ரதம் ஓட்டுறது இங்க கீழ்த்தட்டுல உக்காந்து ஓட்டுறீங்களோ, நான் மேல் தட்டுல உக்காந்துருப்பேன்.
ஆமா
அப்ப இந்த பக்கம் சேனா சேனை வந்துருச்சுன்னா பேடி ரதத்தை இந்த பக்கம் திருப்பு நான் சொல்ல மாட்டேன்.
ஆமா, நீ சொல்ல தேவையில்லை, எனக்கு தெரியும்.
என்னுடைய வலது காலால் உன்னுடைய வலது செவியில அப்படி அடிப்பேன். அந்த சாடை கண்டு ஓட்ட வேண்டும்.
ஆஹா, அடா
இடது பக்கம் சேனா சேனை வந்துருச்சுன்னா என் இடது காலால் உன்னுடைய செவியில அப்படி தட்டுவேன்.
ஆ ஆ அதுக்கெல்லாம்
அந்த குறிப்பறிஞ்சு ஓட்டணும், பின்னாடி திரும்பாத ஓட்டணும்.
இதுவும் இதுவும் நல்லதுக்கு தான். எது நடந்தாலும் நான் தொழிலுக்கு வந்துக்கிறேன் இல்லைங்க, செய்யற நீ செய்க தான் காட்டுவேன்.
முன்ன போய் நச்சு போட்டு ஆ ஓட்டு ஓட்டு.
அதனால நான் எந்த புறையை தட்டிக்கிறேன். அதனால போலாமா? இல்லைங்க, ம், அப்படியே குடிங்க, அப்படியே குடிங்க. கொட்டலாமா?
ஆ ஓட்டு
தள்ளுங்க.
தள்ளு.
தத்தன தன தத்தன தத்தன தன தத்தன தத்தன தன தத்தன தன தன தத்தன தன தத்தன தத்தன தன தத்தன.
ஐயா தட்டிய ரதம் அதை
ஆ.
நாடே அங்க கெட்டியாக
ஆ, இதோ ரதமதை விடுத்திடவே.
ராதத்தை நிறுத்து. ராதத்தை நிறுத்து நிறுத்து நிறுத்து. அண்டை சொல்லு.
ஆ,
அண்ணா,
ஆறாத வேடி ராதத்தை நிறுத்தி எங்க பாப்பா கொடுத்து.
யாரது?
என்ன போறீங்க இப்ப?
நானே நம்முடைய பசிக்கலையில யாரோ படுபாவி துரியோதனன் ஒவ்வொரு வத வைக்க.
அண்ணா, அப்படி சென்றுதானோ அந்த துரியோதன கூட்டங்கள் வரக்கூடிய எல்லாரும் முடிக்க முடியாது.
ஏ ஆ ஆ ஆ ஆ ஐயோ ஐயோ, எங்க பாப்பா எங்க பாப்பா கேட்கறத பாரு.
முத்து, பவளம், சுறா இதெல்லாம் கொண்டு வந்தீங்கன்னா நான் விளையாடு மாதிரியான மரப்பாச்சி பொம்மையில கட்டி அழகு பார்ப்பேன்னா.
பேடி அங்க பட்டு துறா முத்தே என் தங்க சுட்டி கொண்டு வா என்றான்.
ருத்ரகுமாரா,
பேடி பேடி ரதத்தை ஆரோக்கியத்து போகும்பொழுது என் தங்கையா இருக்க ருத்ரி சின்ன குழந்தை எங்க பாப்பா அண்ணா துரியோதனன் ஆதிகளை நீ அடித்தீரானால் அவர் மகுடத்திலே இருக்கும்படியான முத்து துறா பட்டிகள் எல்லாம் கொண்டு வந்தார்.
ருத்ரகுமாரா. ஆ ஆ ஆமா. ஆ ஆ ஆ ஆ ஆ
நான் மரப்பாச்சி பொம்மையில வச்சுக்கிட்டு நான் விளையாட போறேன்ற நல்ல சகுனமா கெட்ட சகுனமா?
ஆ ஆ. போகும்போதே அண்ணா எங்க போறேன்னு கேட்டுதே.
ஆ
அட ராஜன இது வாக்கு நல்ல ஜெயம் உண்டு ராஜபாலா.
ராஜபாலம். ருத்ரகுமாரா, உன் தங்கை எங்கே போகிறது என்று கேட்டதே, இதுவே நமக்கு ஜெயத்துக்கு அறிகுறி.
சொல்ல. உண்மைமா அங்க பட்டணம் தாண்டினோம்.
ஆமா
நீ தட்டி பறிகளை ஏ வீரா. அங்க கெட்டியாக விட்டு வரும் உடைய தீரா.
என்ன என்ன என்ன
நாடியே ரதத்தை ஓட்டி நம் நகரமோ வெட்டு வந்தோம். வேடிரி எங்கு பாராய் பெரும்படை அநேகமாக அங்க கூடிய இருப்பதென்ன இந்த கோவரையோ எல்லாம் ஒன்றாய் முடிய விதமோ கண்டு மொழிகி வாயறியத்தானே. வேடி
ருத்ரகுமாரா,
ரதத்தை நிறுத்து.
ஏன் ஏன் ஏன்?
நான் வீட்டுக்கு போய் இந்த இதுக்கு போய் இதுக்கு போய் எங்க அம்மாட்ட போய் உனக்கு பொருளுங்க உண்டெல்லாம் ஏன் தெரியுமா, நான் சின்ன சின்ன பள்ளிக்கூடத்து பசங்க நினைச்சு வந்தேன்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
ஐயோப்பா முளை முளையோ குவிழ் குவிழா இருக்கிறாங்க.
ஆ
நான் எங்க அம்மாவுக்கு எங்க அப்பாவுக்கு ஒரே பிள்ளையாச்சா, அதனால போய் எங்க அம்மாட்ட போய் உனக்கு பொருளுங்க உண்டெல்லாம் வாங்கி நல்ல பேடி இல்லை நீ
ஆ ஆ டேய், இப்ப முகம் நல்லா இப்ப முகத்தை பார்த்தா, இப்ப முகத்தை பார்த்தா.
நல்ல பிள்ளை தெரியுமா?
ஏய், அழகா குஞ்சில அடிச்சிடுவோம்.
ஐயோ
ருத்ரகுமாரா, ருத்ரகுமாரா, அட வெற்றி வீரன் என்று வெளிப்பட்டு வந்தாயே. ராஜபாலம்.
ஐயோ
ருத்ரகுமாரா, ஒரு சத்திரனுக்கு அழகு மின் வைத்த காலை பின் வைக்காத இருப்பதுதான் ஒரு சத்திரனுக்கு அழகு. அங்க உமா கிட்ட அம்மா நான் பசுமந்தைகளை மடக்கி வருகிறேன் அப்படின்னு வீரம் கூறிட்டு வந்தியே, இந்த துரியோதனன் கூட்டம் 11 அக்ரோணி சேனா சைன்யங்கள், இவர்களை பார்த்து அஞ்சிரியே, இதுவா ஒரு சத்திரனுக்கு அழகு?
ஏய், சத்திரன் என்றா மின் வைத்த காலை பின்னில் வைக்கக்கூடாது.
ஒரு சத்திரனுக்கு அழகு மின் வைத்த காலை பின் வைக்காத
அப்படியே அங்க முள்ளு இருந்தா சைடுல வச்சுக்கலாம்.
அழகான அழகான பேடி இல்லை நீ அழகாக தெரியுமாப்பா?
கை
ஐயோ தட்டாதே எந்த ரதம் முடிக்க பயம் எதுக்க இனி தரிப்பது அது உயர் விருப்பம் இல்லாமலே தட்டாதே எந்த வார்த்தைய வார்த்தைய பேடி அந்த எட்டாத கண்ணிக்காக இட்டப்பட்ட உணவுண்டோ?
என்ன?
யாகலையின் மகனாக வந்தேன்.
எத்தனை ரதம் பேடி எத்தனைக்கு அவன் ஐயோ ஐயோ, இதுக்கு போய் வந்துருனே. ஐயோ ஐயோ ஐயோ, நீ நல்லா பேசுற.
அங்க வீரம் கூறி விட்டு வந்தோம்.
அங்க என்னமா ஊன்னா
எங்க வீட்டுக்கு வந்து எங்க அம்மா கிட்ட
வீரம் கூறி விட்டு வந்து நாம் திரும்பி சென்றோமா?
வாடா
உனக்கு பழைய பச்சை மிளகா தாத்தா நான் உனக்கு கொடுக்குறேன்.
அது ரொம்ப நல்லதுதான்.
முதல்ல ஒரு தண்ணி காய்ச்சி போட்டு வந்துடுறான். தண்ணி குடிச்சிட்டு வந்துடுறான்.
டேய் இருடா, கொண்டு ஆயிப்போச்சு. ருத்ரகுமாரா, அதெல்லாம் கிடையாது. அங்க உன் தாயிடத்திலே வீரம் கூறி விட்டு வந்து இங்க நான்
நான் சும்மா சொன்னேன், பள்ளிக்கூடத்தை பார்த்தங்க மாதிரி.
ஏய், நாங்க பீடி கணேஷ் பீடி நினைக்கிறீங்க.
அதானே. அதனால நான் சொல்றேன், அழகா நான் ரதத்தை ஓட்டுறேன், நீ வந்து யுத்தம் செய்து 10 மாதம் மழைக்கம். இத ரதமலை விடுத்திடவே பேடி, ரதமலை விடுத்திடவே.
ஐயோ ஐயோ ஐயோ, பேடி நீ வல்லவனே ஒரு வயனம் தன்னை கேளு.
என்னடா
படவானலை மதன் கணையால் வெல்வாருண்டோ? கல்லை ஒரு பூச்செண்டால் உடைப்பாருண்டோ? கடல் நீரை வற்றரசை வீரருண்டோ? பேடி, நீ சொல்லும் அந்த சேனைக்குள்ளே நான் புகுந்தோ துணிந்து சமரு செய்து வச்சு பெறுவதேது?
ருத்ரகுமாரா,
நல்லவனே என்பஜனோ தன்னை தட்டாதே நகரடையாரதன் திருப்பியகுவாய். அழகான பேட்டில, ஐயோ அழகு தெரியுமா?
நான் அழகு கிடையாது. ஏய், நானா பார், அழகு என்பது கிடையாது.
எவ்வளவு அழகாக தெரியுமா?
அழகு இருந்தாலும் இல்லாவிட்டாலும் செய்யக்கூடியதுதான். பசு மந்தைகளை மடக்கி போகணும். ஒழுங்கா வா, நான் ரதத்தை ஓட்டுறேன். என்ன சொல்ற?
நீ திரும்பி பார்க்காத ரசம் ஓட்டணும் தெரியுமா?
ஏன் நான் பயந்துக்கணும்?
ஏய், என் கண்ணாடியா நீ பேசுறது எங்க கேக்குது?
ஆமா, திரும்பி பார்க்க கூடாது
ஓ
காலைல பேசிக்கலாம்.
ரசம் ஓட்டுறது.
சாப்பாடு கப்பாடம் ஹோட்டல்ல வாங்காத, மைதா மாவு போடுறோம் அதுல.
ஆமா ஓட்டு.
அது இதுதான் தருணம் என்று பேடி, இதுதான் தருணம் என்று பேடி.
அவருக்கு தெரியாது ஹோட்டலு.
ஏன் ஏறாகமன்
ஓடினான்.
ரதம் இவ்வளவு நேரம் கணத்து வந்தது, இப்ப ரதம் எல்லாம் போதா?
ஆமா, வெயிட்டா வந்தது.
நான் இருக்கிறேன்னு யாருக்கிட்டையும் சொல்லாதீங்க.
எவடா சொல்லுவாங்க இருக்குன்னு யாருக்கிட்டையும் சொல்லாதீங்க.
இந்த ராஜராஜாக்களை கண்டு ருத்ரகுமாரன் பயந்து ஓடுகிறான் அவன் நாட்டிற்கு.
பாம்பை போட்டு ஏன்னா கதை கட்டி.
இதை விட்டு விட்ட புரியுமா?
ஆமா, குதிரை விடல.
அட தன்னிஷ்ட படியே ராஜன் தாண்டிய குதித்து ஓட என்னிஷ்ட படியே என்று விடமாட்டேன் என்று சொல்லி அட சீட்டி இறுக்கி கட்டினேன். ஓடினா உன்னை விட்டுருவேன் உன்னை நானு.
நீ அழகான பேர் தானே. நீ நான் எங்க அம்மா கிட்ட போய்.